அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது தமிழ்நாட்டு அளவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்சிருக்கக்கூடிய மைக் சின்னத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். என்னடா இது, நாம் தமிழர் கட்சிக்கே உதித்தான ஒரு சின்னம் கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு மக்கள் அனைவருமே ஒரு பெரிய சோகத்தில் இருந்த தருணத்தில் தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த சின்னமாக இருந்தாலும் என்ன, கட்சியின் சின்னம் மாறினாலும் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களும் கட்சி தலைவனும் ஒரே ஆள் தானே, அதனால கட்சி சின்னம் போனால் அதை நினச்சி நம்ம வருத்தப்படாமல் இனி வரும் காலத்தில் இந்த சின்னத்தை வச்சு நம்ம எப்படி முன்னேறலாம் அப்படின்றத மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னு நிர்வாகிகளுக்கு சீமான் அறிவுரையாக சொல்லிய பிறகு அனைத்து பிரச்சாரங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சிக்குமே நடக்காத ஒரு விஷயம் சீமானுக்கு நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பொதுவாகவே கட்சியின் சின்னத்தை ஒரு கையிலையும் இன்னொரு கையிலையும் மைக்கையும் வச்சு தான் மக்கள் பேசி, கட்சியின் சின்னத்தை ஒரு கையிலையும் மைக்கை ஒரு கையிலையும் வச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் பேசிட்டு வந்துட்டு இருப்பாங்க. முதல் தடவையாக சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கையில் இருக்கக்கூடிய மைக்கே ஒரு சின்னமாக அமைந்தது அப்படின்றது பிற கட்சிகளிடமிருந்து ரொம்பவே தனித்து காட்டுது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னதான் விவசாய சின்னம் போனாலும் அதை விட இது ஒரு பெரிய ஐடென்டிட்டியாக சீமானுக்கு மாறும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. தமிழ்நாட்டுடைய முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருத்தை தான் முன் வச்சு பேசிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, எல்லா தேர்தலையும் விட இந்த முறை சீமானுடைய தேர்தல் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சீமானுடைய சின்னம் என்னப்பா அப்படின்னு மக்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு நிலை உருவாகும் அப்படின்னும், ஏன்னா இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது சீமானுக்கு ஒரு இலவச விளம்பரமாக மாறி இருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் பார்த்தீங்கன்னா கருத்தை முன்வைக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க வரப்போற பொதுக்கூட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா சின்னத்தை பெரிய அளவில் வைக்கணும் அப்படின்றதுனால ஒரு பெரிய சைஸ் மைக்கை உருவாக்க வச்சு அந்த மைக் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்பவே கவர்ற வண்ணமாகவும் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மைக் சின்னத்துடைய புகைப்படம் தான் பார்த்தீங்கன்னா இன்று எக்ஸ் வலைதளம் முழுக்க அதிக அளவில் பகிரப்பட்ட ஒரு இமேஜாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பெரிய சைஸ் மைக்கை உருவாக்கி இருக்கிறது மூலம் மக்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கே ஒரு பெரிய ஆர்வம் கொள்வாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. கள்ளக்குறிச்சியில் நடக்க போற பொதுக்கூட்டத்திற்கு இந்த பெரிய சைஸ் மைக்கு தான் பார்த்தீங்கன்னா வைக்க போறாங்க. கள்ளக்குறிச்சியின் வேட்பாளரான ஜெகதீசனுக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பகுதியில் ஒரு பெரிய நல்ல பேர் இருக்கு அப்படின்றத பல ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம இயக்குனரான சேரன் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் என்னிடம் துணை இயக்குனராக பணிபுரிந்திருக்காரு. அவருடைய அரசியல் அறிவும் அவருடைய நேர்மையான குணமும் பார்த்தீங்கன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னும், இந்த மாதிரியான ஆட்கள் தான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு மக்கள் அனைவருமே நினைப்பாங்க அப்படின்னும் இந்த மாதிரி ஜெகதீசனுக்கு ஆதரவாக நிறைய திரைப்பிரபலங்கள் கூட பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. தற்போது கள்ளக்குறிச்சியின் வேட்பாளரான ஜெகதீசன் அவருடைய பொதுக்கூட்டத்தில் தான் இந்த ஒரு மைக் சின்னத்தை வைக்க போறாங்க. இதுவே ஒரு வித்தியாசமான யோசனை அப்படின்றதுனால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஜெகதீசனை பெரிதளவில் பாராட்டியும் இருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த மைக் சின்னத்தை வச்சு நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய இடத்தை தொடுவாங்களா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.